காலையில் எழும்பி நாட்டுக்கோழிக்கு எரை போட்டுக்கிட்டு, கூடு திறந்து எரை போட்டுக்கிட்டு வீடியோ எடுத்தேன். அப்படியே காலைல கொஞ்சம் லேட் ஆகிட்டு கூடு திறந்து விட்டதுக்கு இன்னைக்கு. அதனால் சரி இப்படி வீடியோ எடுக்கணும்னு சொல்லி எடுத்தேன். அதில் காலத்தே கொஞ்சம் கோதம்பு வேறு கோழி தீவனம்லாம் இருந்து, சரி எல்லாம் போட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுப்போமே அப்படின்னு சொல்லி எடுத்தேன். வேறு என்ன செய்யணும்னு தெரில ப்ரோ. அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். சரி அந்த அப்படியே சுற்றி எடுப்போமே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அதில் வெளியே வேறு கோழி இருந்து, சரி அப்படியே போய் பப்பாளி கோலை பறிப்போமேனு பார்த்தேன். ஏன்னா பப்பாளி கோலை போட்டால் கோழியில் கொஞ்சம் சளி இதெல்லாம் கம்மியாகும், நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் பப்பாளி கோலை பறிக்கணும்னு சொல்லி போனேன். அப்படியே காலை திரும்பி பப்பாளி கோலையும் பறித்து போட்டு அதுக்காண்டி பறிச்சிட்டு இருந்தேன். பப்பாளி கோலையை ஒன்று போட்ட அப்புறம் எப்படி கோழி சாப்பிடுன்னு மட்டும் பாரு ப்ரோ இந்த வீடியோவை. நிறைய பேர் காலத்து நாட்டுக்கோழியெல்லாம் வளர்த்தாச்சுன்னா பப்பாளி கோலெல்லாம் போடுங்க ப்ரோ. கூடு திறந்து இறையெல்லாம் போட்டுக்கிட்டு பப்பாளி கோலெல்லாம் நிறையா போடுங்க. ஏன்னா நல்லா கோழி விரும்பி பப்பாளி எல்லாம் சாப்பிடும். ஒன்று போட்டோன்னு பாருங்க ப்ரோ, எல்லாம் பயந்து வாடும். இப்போ வர பாருங்க அவ்வளோ. அதனால் சரி பப்பாளி கோழி சாப்பிட்டதில் அப்படியே ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் எப்பமாலும் ஒர்க்காக தான் ப்ரோ. அப்படி காலத்தை மொத்தமாக ஒரு 3 வீடியோ போடுவேன். 3 வீடியோ ஷார்ட்ஸு போட்டால் யாராவது பார்ப்பாவ, லென்த்து வீடியோலாம் போட்டால் யாரும் பார்க்க மாட்டேங்காவ. சரி தெரிஞ்ச மட்டுக்கு நம்ம வீடியோ போடுவோம், பார்க்கிறது பார்க்கறது அவர் ஒரு விருப்பம் ப்ரோ. நமக்கு பிடிச்சிருக்கும், நம்ம பிடிச்சதை பண்ணிகிட்ருக்கோம். நான் மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. மெயினாக லைக் மட்டுமா போட்டுருங்க ப்ரோ. ஒரு 4000 வாட்சர்ஸ் டைம் ப்ரோ இந்த வருஷத்துலேயாவது வச்சிருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது ப்ரோ. நீங்கள்லாம் ஹெல்ப் பண்ணால் தான் ப்ரோ 4000 வாட்சர்ஸ் டைமே வரும். எத்தனை பேர் வீடியோ பார்க்குறீங்களோ பார்க்கக்கூடிய எல்லாம் மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணி கொஞ்சம் வாட்சர்ஸ் டைமுக்கு வீடியோ மட்டும் பாருங்கள் ப்ரோ. நமக்கு வேறு எதுவும் பேச தெரியாது, தெரிஞ்ச மட்டுக்கு பேச அவ்வளோதான். வேறு இனி வெளியே கோழி வேறு உண்டா, இன்னொரு கோழி கூடு இருந்து அதை திறக்கணும் ப்ரோ. இதை கொஞ்சம் அப்படி வீடியோ எடுத்துகிட்டு போமே. மொத்தம் ஒரு 4 நிமிஷம் வீடியோவா 5 நிமிஷம் வீடியோவாக தான் ப்ரோ நான் எடுத்தேன். ஏன்னா எப்படி வீடியோ போட்டாலும் யாரும் பார்க்க மாட்டியே ப்ரோ. அதனால சரி டெய்லியும் ஒரு வீடியோவை அப்படியே போடுவோம். இப்போ தான் அண்ணா இருக்குது கூடு ப்ரோ. அந்த இனி கூட திறக்க போயிட்டுருக்கேன்.
அது வேறு அடைக்கிறது கூடு கட்டச்சிட்டு எப்படி கட்டிட்டேன், அதனால் பலகை வச்சு தான் அடைச்சி வச்சுருந்தேன். சரி அப்படியே கூடு திறந்து விடுமான்னு பார்த்து அப்படியே கூடு திறந்துட்டு இருந்தேன். அதில் அப்படியே கோழி வெளியே வரான். காலத்தே ஒரு கோழி முட்டை போடுறதுக்காண்டி வெளியே அப்படி படுத்துட்டு இருந்துச்சு. சரி இருந்தாலும் விட்டுக்கிட்டு அதே ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே வந்தேன் ப்ரோ. வேறு அங்கே கோழியில் நிற்கும்ல, நான் அதை வீடியோ எடுக்கணும்ல, எனக்கு திறந்து விட்டதில் நான் வெளியே நிற்கும். இனி தான் போய் வீடியோ எடுத்து முடித்து ரெண்டாவது தான் வாய்ஸ் கொடுத்தேன் ப்ரோ. ஏன்னா அந்த டப்பாவில் இருக்க தண்ணியெல்லாம் இதாக இருக்கும், கொஞ்சம் இது அழுக்காக இருக்கும். ஏன்னா அதெல்லாம் கழுவிட்டு நல்ல தண்ணி மாற்றணும். கிணத்துல தண்ணி பிடிச்சி கொண்டு விடணும். பக்கத்தில் வேறு நேற்று சொன்னேன் ப்ரோ ஒரு வீடியோவில் கோயில் திருவிழா, அது சவுண்டு வேறு கொஞ்சம் கேட்டுட்ருக்கு ப்ரோ. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. அதே மாதிரி வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்ச லைட்டாக ஷேர் பண்ணி விடுங்க ப்ரோ. கொஞ்சம் பேருக்கு பார்க்காம இருந்தாலும் ஒன்றும் இல்லை, சும்மா ஷேர் மட்டும் பண்ணி விடுங்க ப்ரோ. எல்லாருக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணி தான் ப்ரோ ஒரு ஒரு வீடியோ போடுறது எனக்கு ஆறுதலாக இருக்கும்.